TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக 2026 தேர்தல் சதுரங்கம் விளையாட்டுகள் தொடங்கிவிட்டன. அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை அவர்கள் இருவரும் கூட்டணி சேர்வார்கள் என்று திமுக சற்றும் எதிர்பார்க்கவில்லை என்பது கடந்த ஒரு வார காலமாக திமுக தரப்பு கூட்டணி கட்சிகள், அதே போல திமுக ஆதரவு ஊடகங்கள், தொலைக்காட்சி ஊடகங்கள் எல்லாம் இதை பற்றியே விவாதித்துக் கொண்டிருப்பதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இதனுடைய உண்மையான பின்னணி என்ன? திமுக எதற்காக அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து இப்படி புலம்ப வேண்டும் என்கிற கேள்விகளோடு மூத்த பத்திரிகை ஊடகவியலாளர் திரு நாச்சி செல்வராஜ் ஐயா அவர்களை நாம் சந்திக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இது கேள்வி அதுதாங்க, ஏற்கனவே குறிப்பிட்டது போல.
நீண்ட விளக்கத்தை கொடுத்துட்டீங்க.
ஆமாங்க, ஏன்னா திமுக வந்து உறுதியா இருக்கிறோம், 200 தொகுதிகள் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு இருக்காங்க. எத்தனை பேர் வந்தாலும் நாங்கள் எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாத சோழர் கால பொற்கால ஆட்சியை நான் கொடுத்துட்டு இருக்கோம் என்று திமுக உறுதியாக மு க ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க. அப்படி இருக்கிறவங்க அதிமுக பாஜகவும் கூட்டணி சேர்ந்தா என்ன? அதிமுகங்கிறது கொங்கு மண்டல சாதி கட்சியாகவும் பாஜகங்கிறது மதவாத கட்சியாகவும் சித்தரிக்கிற திராவிட இயக்கத்தினர் ஏன் இப்படி ரொம்ப போட்டு மெனக்கெடணும்?
அதாவது ஊடகவியலாளர்கிட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிற வார்த்தை என்னென்னா, அதை வந்து ஆதங்கப்படுத்தி சொல்கிறார். வேற தலைவர்கள் இருந்தால் வேற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இவர் வந்து என்னென்னா, ஏன் என்னை மட்டுமே திருப்பி திருப்பி கேட்குறீங்க, ஏன் என்ன அதிமுக மட்டும் சிரிக்கிறீங்க திருப்பி?
அது அந்த கொங்கு தமிழ்ல பேச திருப்பி திருப்பி
அது ஏற்கனவே நான் அவர் வாட்ஸ்அப் இது நம்ம ஃபேஸ் முகநூல் மூலமாக அவர் சொல்லிக்க, திருப்பி திருப்பிங்கிறது வட்டார மொழி, அதை மாற்றிக்கணும். அவர் திருப்பி திருப்பிங்கிறத அதை மாற்றணும். ஏன்னா கூட இருக்கிறவங்க முனுசாமியை போன்றவர்களாம் வந்து அதை ஆச்சரியமாக பார்க்குறாங்க. திருப்பிங்கன்னா அப்படின்னு என்ன அப்படிங்கிற மாதிரி, திருப்பி திருப்பி அப்படின்னு தான் பொருள்.
அது அது கொங்கு மண்டல வட்டார வழக்கு. அது
அது வட்டார வழக்கு மொழிங்கிறதுனால அது கொஞ்சம் அவர் மாற்றணும். சில நிறைய வேர்ட்ஸ் இருக்குது, அதை மாற்றினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நம்ம ஓகே.
சரி, நீங்க தொடர்ந்துங்க, நான் அதுக்குள்ள இதை இழுத்து விட்டுட்டேன் நான்.
அதை வந்து அடிக்கடி ரொம்ப அவர் ஆதங்கப்பட்டு சொல்கிறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன் அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமி மட்டும் எங்களை மட்டுமே திருப்பி திருப்பி கேட்குறீங்க, வேற கேள்வியே இல்லையா? எங்கிட்ட எப்போ பாரு திமுக மட்டும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க, திமுக பற்றி கேட்க மாட்டேங்கிறீங்க, சட்டசபை நிகழ்வுகள் பற்றி பேச மாட்டேங்கிறீங்க, திமுகவோட கூட்டணி கட்சிகள் பற்றி பேச மாட்டேங்க, எப்போ பாரு அதிமுக எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு கேட்குறேன்னு பொருள் என்ன அப்படின்னு சொல்லி அவர் ஆதங்கத்தோட கேட்குறாரு.
ம்
ஒன்று, அது ஏன் அப்படிங்கிறத நமக்கும் புரியல.
ம்
ஏன்னா ஊடகம் வந்து ஒரு சார்ந்ததாக இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கலர் தான் இருக்கா, அதிமுக அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியே கேள்விக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியும் இப்போ நமக்கு சில ஊடகவியலாளர் மத்தியிலும் ஒரு கேள்வி எழுது.
உண்மைதாங்க.
ஒன்று. ரெண்டாவது, இப்போ அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது வந்து சற்றும் யாரும் எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வில் வந்து மார்ச் எண்டுக்குள்ளே வந்து இதை டிக்ளேர் பண்ணணும், சாரி ஏப்ரல்.
நீங்க மட்டும் தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம், இது வந்து ஆர்எஸ்எஸோட.
மார்ச் மாதத்துல இருந்து 1ஆம் தேதியில இருந்து வேலையை தொடங்குறாங்க அப்படின்னீங்க.
ஆமாம் சார், ஒரு வருஷத்துக்கு அவங்க திட்டமிடல் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. அது என்னென்ன, ஆமாம், RSS BJP இந்த மாதம் எண்டுக்குள் வந்து சில திட்டங்கள் வகுத்துக்கிறாங்க.
RSS BJP. ம்
அந்த திட்டத்தின்படி நான் இதுக்கு அதை பதில் சொல்கிறதுக்குள்ளே இதுக்குள்ளே வந்துருச்சு, அதுக்குள்ளே சொல்கிறேன்.
ம் ம்
இருந்த இந்த மாத திட்டத்தின்படி ஆர்எஸ்எஸோட திட்டத்தின்படி ஒரு அமைச்சரோ இல்லை இரு அமைச்சரோ கண்டிப்பாக கோர்ட்டு மூலமாகவோ இல்லைன்னா யாராவது இதோட புகார் மூலமாகவோ 2 அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போவாங்க அப்படிங்கும்போது உறுதியாக சொல்கிறாங்க.
புகார்கள் மூலமாக, ஓ, திமுகவை சார்ந்த இரண்டு அமைச்சர்களை சிறைக்கு தள்ளுவதுங்கிறது பாஜக திட்டத்தில் இருக்கு.
சிறைக்கு செல்வதற்கு. ஆமாம் ஆமாம்.
ஓ,
அதில் வந்து நமக்கு கிடைத்த தகவல் படி இப்போ அதிகமாக பேசிட்டு இருக்கிறாரு மூத்த அமைச்சர் பொன்முடி, அவர் மேலே வந்து சரியான, அதாவது கோர்ட்டு மூலமாகவும் சரி மற்ற பிரச்சனைகள் மூலமாகவும் அவர் வந்து முன்னணியில் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது.
ம் ம்
அதுக்கடுத்தது
KN Nehru அவர்கள், செந்தில் பாலாஜி.
இல்லை இவர் செந்தில் பாலாஜி, மதுவிலக்கு ஆய்வுத்துறை அமைச்சர் வந்து செந்தில் பாலாஜி, அவருக்கும் வந்து ஏற்கனவே ஆமாம் இப்போ வந்து உச்சநீதிமன்றத்தில் அவருக்கும் கொஞ்சம் நெருக்கடியாக போயிட்டு இருக்கிற ஒரு காலகட்டம் தான்.
ஆயிட்டு ஆமாம், ஏற்கனவே அது டாஸ்மாக் ஊழல் வேற.
இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவங்களுக்கு திமுக வந்து ஜெயிக்குது தோக்குது அப்படிங்கிற பிரச்சனை இல்லை. இப்போ அந்த கட்சியை வந்து பலவீனப்படுத்தணும், அதுக்குண்டான வேலைகள் என்ன அப்படிங்கிறது RSSோட திட்டம்.
ம் ம்
அந்த திட்டத்தின்படி மாதம் மாதம் ஒவ்வொரு பிரச்சனைகளை கொண்டு போய் அந்த கட்சியை அதாவது சீர்குலைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட எண்ணம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து இங்கே வந்து செழிப்புத்தன்மை என்னென்ன கொண்டு போகலாம், என்னென்ன செய்யலாம், யார் யாருக்கு என்ன அப்படிங்கிறது வந்து அதனோட முதல் சாராம்சம் வந்து இது கான்ட்ரவர்சி எதுவுமே போகக்கூடாது. கூட்டணி ஆட்சியா இல்லை இந்த NDA தலைமையிலான கூட்டணி ஆட்சியா இல்லை அதிமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்கு. அதுக்கு வந்து வாய்ப்பூட்டு போட்டு இப்போ யாருமே பேசக்கூடாது ரெண்டு தரப்பு அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு வந்து லாபகமான ஒரு அதிமுக லாபகமான ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நயினார் நாகேந்திரன் வந்து பாஜகவோட தலைவர், மாநில தலைவர் வந்ததுக்கு வந்து அவங்க மிக அடாப்ட் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு ஏடிஎம்கேக்கு வந்து ஒரு கான்ட்ரவர்சியே இல்லை, கிளியராக நீ ரூட் கிளியராக போகு அப்படிங்கிற மாதிரி.
ஓ,
ஏற்கனவே அவர் வந்து ஆமாம் ஏற்கனவே இருந்தவர், அமைச்சராக இருந்தவர்.
ஏன்னா மூன்றாவது மனிதர் அல்ல அவர், அதிமுக இருந்தவர்.
அதுபோக ஒரு அண்ணாமலை மாதிரி ஒரு எடுத்தேன் கவிழ்த்தேன் இப்படித்தான் அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசுகிற ஆள் இல்லை, நெகிழ்வுத்தன்மை உள்ளவர். அதனால் அந்த சமயத்தில் வந்து இவங்க கூட ஒத்து போவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இப்போ வந்து ஏடிஎம்கேக்கு ஆதரவாக கரெக்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் ஊடகங்கள் ஏன் இவ்வளவு ஒரு ஆக்ரோஷமாக, இன்னும் எலெக்ஷனுக்கு வந்து ஒரு வருஷம் இருக்குது.
அவங்க ஐயா அவர்கள நண்பர் ஒருத்தர் சொன்னார், அவங்களாம் தொலைக்காட்சி நெறியாளர்கள் அல்ல வெறியாளர்கள்னாரு.
ஐயோ,
இன்னைக்கு அப்படி இருக்காங்க அவங்க. திமுக யதார்த்தமா கேள்வி எதிர்கொள்றாங்க திமுகவினுடைய அந்த பேச்சாளர்கள். ஆனா இவங்க ஊடகவியலாளர் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு யாரும் சொல்லிடவே கூடாது, திமுக பத்தி சின்ன விமர்சனத்தை கூட முன் வச்சிடக்கூடாது, உடனே எதிர்த்து போய் பாஞ்சு அடிக்கிறாங்க இறங்கி. யாரு நெறியாளர்கள் சொல்லிக் கொள்ளக்கூடிய இந்த தொலைக்காட்சியில் இருக்கக்கூடியவங்க.
அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அதே ஒரு எப்பவுமே நெறியாளர்களை பற்றி திமுக வந்து ஜெயிச்சதுன்னா நெறியாளர், அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ப்ரெஸ் பீப்புள்ஸ் எல்லாருமே கொண்டாடுவாங்க. அது வந்து எழுதப்படாத சட்டம். ஏடிஎம்கே ஜெயிச்சதுன்னா ப்ரெஸ் பீப்புள்ஸ் எல்லாம் வாயை திறந்து இப்படி ஜெயிச்சாங்க அப்படின்ட்டு தான் பார்ப்பாங்க.
ம்
இது வந்து நாம சொல்லல, ஜெயலலிதாவே சொல்லிக்கிறாங்க.
புரியுது புரியுது. ஆமா, 2000 உங்களுக்கு எப்படின்னு சொல்ல போனா 1999 2000 தொடக்கம் வரைக்கும் இப்படிதான் இருந்துச்சு. அதற்கு பிறகும் ஓரளவுக்கு இருந்து இப்போ ஜெயா தொலைக்காட்சியில் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் எல்லாமே மாறுச்சு.
ஆமாம்,
அது
இப்போ இன்னைக்கு ஒரு அளவுக்கெல்லாம் மாறிட்டு இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் ஏன் அதுக்கு அதிமுக வந்து அது ஏன் சரி பண்ணுறதுக்கு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நம்மளும் அதை பார்க்கணும். அதே சமயத்தில் திமுக இந்த ஊடகவியலாளர்கள் பார்க்குற விதங்கள்
பத்திரிகை ஊடகங்கள்ல அதிமுக கவனம் செலுத்தணும்.
கவனம் செலுத்தணும். கவனம் செலுத்தினா தான் இனிமேல் வந்து அவங்களுக்கு உண்டான இந்த மாதிரி இப்போ திருப்பி திருப்பி அவர் சொன்னாரே அந்த அது வந்து மறுபடியும் நிகழக்கூடாத தன்மையை பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவில் உள்ள மூத்த நிர்வாகிகள் இதில் கவனம் செலுத்தினா கொஞ்சம் இதை சரி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்மளோட கருத்தாக இருக்கு.
ஏன்னா இப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை ஊடகங்களை தான் இந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றாங்க. இப்போ இந்த எடுத்துக்காட்டா இந்த காட்சி ஊடகங்கள் தான் நீங்க அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்துருச்சுன்னா அதுல ஒருத்தர் சொல்றாரு காட்சி ஊடகத்துல அதிமுகவும் திமுக பாஜக கூட்டணி சேர்றது கூட தவறு இல்லைங்க, ஆட்சியில பங்கு கொடுத்து ஒரு 2 அமைச்சர்கள் பாஜக அமைச்சர்கள் வந்துட்டாங்கன்னா தமிழ்நாடு மணிப்பூர் ஆயிருன்றாரு. இந்த அளவுக்கு வந்து பீதியை கிளப்பிட்டு இருக்காங்க ஊடகர்கள். அதுதான்
அதாவது என்னன்னா, அதாவது ஒரு மிகைப்படுத்தி பேசுறது தான். இதுனா தமிழ்நாடு வேற, புவியியல் அமைப்பு சார்பாகவும் சரி, இல்லை மற்ற கலாச்சார பண்பாடு சரி, அந்த அளவுக்குலாம் போய் பயப்படணும்னு அவசியம் இல்லை.
காலங்காலமா தமிழர்கள் யாருமே ஆமா
இது இது வந்து தாண்டோட்டித்தனமாக பேசக்கூடிய ஒரு செயலாக தான் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அந்த கலாச்சாரம் இந்த கலாச்சாரத்துக்கு முதல்ல எங்கெங்கேயோ இருக்குது. இது வந்து என்ன ஒரு ஊடக பயங்கிறதுல இது வந்து திணிக்கிறது, ஒரு வதந்தி பரப்புறது, திணிக்கிறது.
வதந்தியை பரப்புறது.
இது வந்து ஒரு அது என்ன சைக்கோத்தனம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு பேச்சு தான் இதெல்லாம். அந்த அளவுக்குலாம் இங்கே போகிறதுக்கு இல்லை. ஏன் நாம ஜெயிச்சா மட்டும் நல்லவங்க, நம்ம தோத்தா கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி அதனோட மனநிலை தான்.
புரியுது.
மனப்பால் குடிக்கக்கூடாது இப்படியெல்லாம். ஏன்னா ஓராண்டு இருக்கு இப்போவே அது
இன்னும் ஓராண்டு இருக்கு இல்லைங்க இப்போ நம்ம தேர்தலுக்கு. அதுக்கு இப்பவே வந்து கூட்டணி ஆட்சியா, அதுலேயே வந்து குறிப்பாக திமுக, காங்கிரஸ், இந்திய யூனியன் முஸ்லீமுக்கு விடுதலை சிறுத்தைகள் இவங்கெல்லாம் உட்கார்ந்துட்டே பேசிட்டு இருக்காங்க. அவங்க கூட்டணி ஆட்சிங்க. ஏங்க அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சின்றார், எடப்பாடி கூட்டணி தான் அப்படின்றார். இதுல இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு ஒரு மணி நேரம் கொஞ்சம் விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க <laughs> தொலைக்காட்சிகள்ல.
அதுதான் வேற பொருளே இல்லை அவங்க பேசுறதுக்கு. சட்டசபை போயிட்டு இருக்குது, மானிய கோரிக்கை போயிட்டு இருக்கு, எத்தனையோ விஷயங்கள் புது திட்டங்கள் அறிவிச்சுக்கிறாங்க, அதெல்லாம் பேசலாம். நிறைய விஷயங்கள் இப்போ ஆமாம், மினி பேருந்தெல்லாம் 1200 மினி பேருந்து போட்டிருக்காங்க, பர்மிட் போட்டிருக்காங்க.
மக்கள் பிரச்சனைகள் இருக்க,
அதெல்லாம் என்ன எப்படிங்கிறதெல்லாம் அதை பற்றியெல்லாம் பேசல. ஒரு நல்ல மக்களுக்கு தேவையான விஷயங்களை பேசணும். எப்போ பாரு அதிமுக பாஜக கூட்டணி, ஆமாம், அதை விட்டா விஜய், இப்படியே தான் போயிட்டுருக்கு.
இதை விட்டா சீமான். ஆமா,
ஸோ வந்து இப்போ வந்து அதாவது ஒரு பயத்தை தான் காட்டுறேன்னு சொல்லலை. இது வந்து என்ன, திமுக மேலிடம் வந்து இதை கொஞ்சம் பரிசீலித்து இதை தடுப்பணை போட்டு மற்ற விஷயங்களை பேசி செய்யலாம்.
இதனால திமுக தான் கெட்ட பேர். இந்த பத்திரிகை ஊடகங்கள், குறிப்பாக காட்சி ஊடகங்கள் செய்யற இந்த செயல்னால திமுக மேலதான் அதிருப்தி அதிகரிக்குது.
சார், திமுக தாண்டி அதான் பெண்ணுன்னு ஒரு அமைப்பு இருக்குது நீங்கள் சொன்னீங்கல்ல, ஏற்கனவே சொன்னீங்கல்ல, அதை வந்து ஒரு பிரபகாண்டம் பண்ணிட்டு இருக்கிறனால அதனாலயே திமுக தோக்குன்னு நான் சொல்கிறேன்.
புரியுது புரியுது புரியுதுங்க.
இப்போது சரியான அணுகுமுறை இல்லாமல் கட்சிக்கும் அதுக்கும் இப்போ வந்து ஒரு மியூசிக் போயிட்டு இருக்கிற ஒரு செக்மெண்ட், ஒரு மியூசிக் அடிச்சு இதுக்கு பொருந்துற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது கரெக்டாக கொண்டு போயிடலாம். அது நான் சிங்கில் போச்சுன்னா இப்போ பெண் அமைப்பு திமுக ஒரு அமைப்பு போயிட்டு இருக்கிற போது இப்போ நல்லது செய்கிற நல்ல செய்கிற பெண் அமைப்பு என்ன பண்ணுது, திமுகவுக்கு எதிராக வேலை பண்ணுறாங்க.
நான் சிங்கில போயிட்டு இருக்குது, மக்கள் ஒரு பக்கம்.
இது வந்து திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பலையாக வந்து நிற்கும். இது கலைஞராக இருந்திருந்தாருன்னா கரெக்டாக அதை என்னன்னு சொல்லி அதை தணிச்சிருப்பார். இதே இப்படியெல்லாம் போகக்கூடாது, இப்படியே போகிறனால இங்கே வந்து பெரிய கெட்ட பேர் வந்துருக்கு அப்படின்ட்டு அதை சொல்லலாம். ஸோ அதை வந்து பெண் அமைப்பு, அந்த திமுக சார்பு உள்ள அணிகள், மற்ற அந்த ஊடகவியலாளர்கள் பேசுகிறாங்களா, நம்ம அந்த வாடகை வாய் அப்படின்லாம் பேசுறதுக்கு நமக்கு வாய் வராது, இருந்தாலும் சொல்லிடுறேன், அதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்தினா கட்சி இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்கும், தெளிவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளோட கருத்தாக இருக்குது.
நிச்சயமாங்க. மற்றொரு தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேங்கய்யா. நல்லதுங்க.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் மற்றொரு தலைப்பில் மற்றொரு ஆளுமையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.